இது வரைக்கும் எத்தனை கல்யாணத்துக்கு சேலை கொடுத்துருப்பேன். பொண்ணு என்ன கலர்னு சொல்லு தம்பி, நான் எடுத்து போடுறேன் அருமையான சேலையா.
பொண்ணோட நிறம்.
பொண்ணு டீச்சர் கொஞ்சம் முன்னாடி வாங்க. பொண்ணோட நிறம் டீச்சர் நிறத்துக்கு அசல். இந்த பாருங்க, இவங்க நிறத்துக்கு ஒரு புடவை எடுத்து கொடுங்க.
இருக்கிறதுலயே நம்ம வகையறா தாலி இதுதான். இதே கொடுங்க.
இந்தாங்க.
பாத்து வாங்குறாசா.
உன்னையும் என்னையும் யாராலையும் பிரிக்க முடியாது. எங்க அப்பா நம்ம காதலுக்கு எதிரா நிச்சயம் பண்ண இடத்துலயே கல்யாணம் பண்ணிடலான்னு கனவு கண்டுகிட்டு இருக்காரு. உன்னை சுமந்த இந்த நெஞ்சில இன்னொருத்தனோட தாலியை நான் சுமக்க மாட்டேன். வேற ஒருத்தனோட தாலி என் கழுத்துல ஏறிச்சுன்னா மணவரையிலேயே நான் பொணமா தான் இருப்பேன்.
இந்தாப்பா, மணவர ஜோடிப்பு ஜோரா இருக்கணும். பணம் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல.
ஆத்தா சௌக்கியாத்தா பின்னால வர்றாங்க.
என்ன அவங்கள வரலையா? உள்ள வா.
கர்ப்பம் ஆவல சுந்தரமா இருக்காளா?
இருக்கா இருக்கா.
சின்னவனை நல்லா படிக்க வச்சு பெரிய இடத்துல சம்பந்தம் பேசி முடிச்சுட்டா.
இத எடுத்து மடிச்சு உள்ள வை. ஆமா, வேலை பாருங்கப்பா. என்னம்மா என்ன உட்கார்ந்து இருக்கிற? சீக்கிரம் ஆகட்டும்மா. என்ன இலைய சின்னதா வெட்டிட்டு இருக்கிற? கொஞ்சம் பெருசா வெட்டு. ஆமா, அங்க என்ன நடக்குது? என்ன இன்னும் காய் வெட்டிட்டு இருக்கீங்களா? சம்மந்தக்காரங்க வந்த உடனே பந்தி போட வேணாமா? சீக்கிரம் ஆகட்டும். அடுப்புல என்ன இருக்கு?
பாயசங்க.
எவ்வளவு நேரம் ஆகும்?
அரை மணி நேரம் ஆகும்.
தித்திப்பு நல்லா இருக்கணும். அதோ வந்துட்டேன்.
ஏல ஐயா, உப்ப நல்லா பார்த்து போடியா.
அதான் பொண்ணு வந்துருச்சு.
ஐயா, அந்த
வாதாயி வா.
வேற ஒருத்தனோட தாலி என் கழுத்துல ஏறிச்சுன்னா மணவரையிலேயே நான் பொணமா தான் இருப்பேன்.
வலது காலை எடுத்து வச்சு வாதாயி.
சுந்தரம், இன்னும் நீ தூங்கலையா? போய் தூங்குராசா. நாளைக்கு மணவரையில பொண்ணு பக்கத்துல ஜாம் ஜாம்னு இருக்க வேணா. போய் தூங்குப்பா.
ஐயா, பொழுது விடிய போது இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்களா? வாத்தியத்தை எடுத்து வாசிங்க, அப்பதான் கல்யாண வீடுன்னு தெரியும். வாங்க வாத்தியரம்மா.
வணக்கம்மா.
பொண்ணுக்கு யாரு அலங்காரம் பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். வாங்க.
நீங்க கவலைப்படாதீங்க, நான் வந்துட்டேன்ல, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். வாங்கம்மா.
என்ன சம்பந்தியம்மா பூ கட்டிட்டு இருக்கீங்க? பொண்ணு எழுப்பி ஆக வேண்டியது பாருங்க, ஐயர் வந்துருவாரு.
இதோ இப்ப எழுப்பிடுறேன். ஈஸ்வரி, ஈஸ்வரி, எங்க போனா? ஏமா ஈஸ்வரி எங்கம்மா?
இங்கதானே படுத்திருந்தா.
அட எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையேவோ.
ஐயோ காணலையே.
ஐயோ எங்க போனான்னு தெரியலையே. இந்த நேரத்துல எங்கன்னு போய் தேடுவேன். ஐயோ ஈஸ்வரி, லட்சுமி அம்மா, லட்சுமி அம்மா, ஈஸ்வரிய பாத்தீங்களா?
அருங்கோட்ல படுக்க வச்சுட்டு தானே வந்து படுத்தேன்.
அவளை காணுமே, கொஞ்சம் பாருங்கம்மா.
காணுமா? எங்க போனாலும் தெரியலையே.
ஐயோ மதினி, மதினி கொஞ்சம் எந்திரிங்களே. ஈஸ்வரிய பாத்தீங்களா?
பாக்கலையே.
அவளை காணும் மதினி.
காணுமா?
ஐயோ என்ன பண்ணுவேன்? என்னங்க என்னங்க, ஈஸ்வரிய காணுங்க.
என்னது, ஈஸ்வரிய காணுமா?
எங்க போனாலும்.
விடிஞ்சா உங்களுக்கு என்ன ஆகுமோன்னு நினைச்சாதான் பயமா இருக்கு.
என்னை பத்தி கவலைப்படாதீங்க. அது இந்த பூமி மாதிரி உரமானது. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஊரை விட்டே போயிடுங்க. நீங்க எங்க இருந்தாலும் சந்தோஷமா வாழ்வீங்கிற நம்பிக்கையோட தான் அனுப்பி வைக்கிறேன். போங்க. போங்க.
டேய், எவ்வளவு தைரியம் இருக்கான்! எங்கடா அந்த சுந்தரம்? வெட்டி போட்டுற வெட்டி. என் பரம்பரைய பத்தி தெரியாது அவனுக்கு.
அண்ணே அண்ணே, ஊர் விட்டு ஊர் வந்திருக்கோம். அவசரப்பட்டு நீங்க ஏதாவது பண்ணிடாதீங்க. அவர் கண்ணால பார்த்தேன்னு சொல்றாரு. அந்த சுந்தரம் தம்பி வரட்டும், வச்சு விசாரிச்சு ஒரு முடிவு பண்ணுவோம். பிரசிடென்ட் ஐயாவையும் வர சொல்லிடுவோம்.
ஐயா சமூகம் பிள்ளை, நீ பார்த்தது உண்மைதானா?
ஆமாங்க, காலங்காத்தால வெளியே போயிருந்தேன். சுந்தரம் கல்யாண பொண்ண வேற ஒருத்தனோட அனுப்பிச்சதை என் கண்ணால பார்த்தேன்.
ஏன்பா சுந்தரம், அவர் சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமாங்க.
பொண்ணை அழைச்சிட்டு வந்து உன் வீட்டுல விட்ட பிறகு நீ எப்படா என் பொண்ணை கூட்டிட்டு போய்?
என் தாலி மட்டும் உங்க பொண்ணோட கழுத்துல ஏறி இருந்தா உங்க பொண்ணை நீங்க உயிரோட பாத்திருக்க முடியாது. உங்க பொண்ணு மனசார ஒருத்தனை விரும்புறா, வாழ்ந்தா அவனோட தான் வாழ்வேன்னு முடிவு பண்ணிட்டா. நான் எப்படி அவளை கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியா இருக்க முடியும்? அவளாவது சந்தோஷமா இருக்கட்டும்ங்கிறதுக்காக தான் நான் இந்த முடிவு எடுத்தேன்.
ஏங்க, உங்க பொண்ணு வேற ஒருத்தன் கூட மனசார குடும்பம் நடத்திட்டு இருக்கா. அவளை எங்க அண்ணன் தலையில கட்டணும்னு பாக்கீங்க, என்னங்க நியாயத்தை?
ஏண்டா உன் ஊருக்கு வந்துட்டோங்கிறதுக்காக உன் இஷ்டத்துக்கு பேசுறியா? பிரசிடென்ட் ஐயா, உங்களை மதிச்சு தான் நான் சும்மா இருக்கிறேன். என் பொண்ணு ஒருத்தனை விரும்புறான்னு தெரிஞ்சிருந்தா அவளை நேரா என்கிட்ட கூட்டிட்டு வந்து, உன் பொண்ணு ஏற்கனவே ஒருத்தனை விரும்பி இருக்கிறா, அவளை வச்சு குடும்பம் நடத்த முடியாதுன்னு சொல்லி என் பொண்ணை என்கிட்ட ஒப்படைச்சிருந்தா அவன் ஆம்பளை. அதை விட்டுட்டு ஊரை கூட்டி பொண்ணு கழுத்துல தாலி ஏறும் போது அதை பார்த்து ரசிக்கணும்னு அப்பன் ஆத்தாளும் உயிரோட இருக்கிறப்போ நீ எப்படி அவங்கள ஒண்ணு சேர்த்து வைக்கலாம்? இதே மாதிரி உங்க பொண்ண கல்யாணத்தன்னைக்கு வேற ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்தா உங்க ரத்தம் கொதிக்காது? பிரசிடென்ட் ஐயா, உங்க ஊருக்கு வந்திருக்கிறோம். நல்லதோ கெட்டதோ நீங்க கொடுக்கிற தீர்ப்புக்கு நாங்க கட்டுப்படுறோம்.
நீங்க எடுத்த முடிவு சரிதானுங்க. நாம இந்த நிலைமையில இருந்தா என்ன செய்வோமோ அதையும் செஞ்சிருக்கீங்க. இந்த முடிவை எல்லாரும் முன்னாடியும் தெளிவா சொல்லி கொடுங்க. ஐயா சொல்ற தீர்ப்புக்கு எல்லாரும் கட்டுப்படுறீங்களா?
சுந்தரத்துக்கு யார் பொண்ணு கொடுத்தாலும் ராமசுப்பைய கோனாருக்கு ஏற்பட்ட நிலைமை தான் மத்தவங்களுக்கும். அதனால சுத்தி இருக்கிற 8 கிராமத்திலையும் சுந்தரத்துக்கு யாரும் பொண்ணு கொடுக்க கூடாதுங்கிறது தான் இந்த பஞ்சாயத்தோட தீர்ப்பு.
தம்பி இப்படி வா. ஆத்தா, ஆத்தா இதை குடிங்க. ஆத்தா, அந்த பொண்ணோட மனசை புரிஞ்சுக்கிட்டு தான் நான் இதெல்லாம் செஞ்சேன். மனசுல ஒருத்தனை சுமந்துக்கிட்டு இன்னொருத்தனோட குடும்பம் நடத்துறது எவ்வளவு பெரிய கஷ்டம். அந்த கஷ்டத்தை அந்த பொண்ணுக்கு கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் செஞ்சேன். இதெல்லாம் நான் ஏன் உங்ககிட்ட சொல்றேன்? ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் புரியும். நாளைக்கு உனக்கு உண்மை தெரிஞ்சு எல்லாம் தெரிஞ்சிருந்து இப்படி பண்ணிட்டியா சுந்தரம் கேட்டீங்கன்னா நான் என்னத்தா பதில் சொல்லுவேன்? சொல்லாத்தா, நான் செஞ்சது தப்பா? நான் பிறந்த இந்த வீட்டுக்குள்ள குழந்தை அழற சத்தமே கேட்கலன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீ என்ன அழ விட்டதில்ல. அழுகுற புள்ளதான் பால் குடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா நீ என் தொண்டை வறண்டு நான் அழுகுறதுக்கு முன்னாடியே எனக்கு பால் ஊட்டி சோறு ஊட்டி வளர்த்த உன் தொண்டை வறண்டு கிடக்குதே ஆத்தா. இதை பார்த்துக்கிட்டு என்னால் தாங்க முடியல. ஆத்தா, இந்தா இதை குடி. 10 மாசம் என்ன சுமந்து பெத்த வயிறாத்தா, அதை பட்டினி கிடக்க விட மாட்டேன். ஆத்தா, இந்தா இதை சாப்பிடு. ஆத்தா சாப்பிடு. கொஞ்சம். என்னப்பா நடுராத்திரியில முடிச்சுட்டு என்ன எழுதிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைண்ணா, ஃப்ரெண்டுக்கு லெட்டர் எழுது.
நேத்துல இருந்து உன் நடவடிக்கை எனக்கு புரியல. எப்படி கண்ணு முழிக்காம தூங்குப்பா.
இந்த நேரத்துல தான் ஃப்ரெண்டுக்கெல்லாம் கடுதாசி போடுவாங்களோ? படிச்ச பிள்ளைங்க. என்னத்தை படிச்ச? ஆத்தா, உன் மவன் என்ன காரியம் பண்ணியிருக்கான் பாத்தியா?
என்னப்பா?
மெட்ராஸ்ல இருந்து அவனுக்கு வரப்போற மாமனார் கடுதாசி எழுதியிருக்காரு. அடுத்த மாசம் வெளிநாட்டுல போய் படிக்கிறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாரா. அதுக்கு முன்னாடி இந்த மாசமே இவங்க கல்யாணத்தை முடிச்சிடலாம் நம்ம கிட்ட தகவல் சொல்ல சொல்லியிருக்காரு. கல்யாணத்துக்கான எல்லா ஏற்பாடும் நடக்குது. நம்ம கிட்டயும் சம்மதத்தை கேட்க சொல்லியிருக்காரு. இந்த பையன் இதெல்லாம் நம்ம கிட்ட மறைச்சிட்டு அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கல, அதனால எனக்கும் கல்யாணம் வேணாம், என்ன மறந்துடுன்னு அந்த பொண்ணு கடுதாசி போட்டிருக்கான். ரொம்ப பெரிய சம்பந்தம் கிடைச்சிருக்கு.
அண்ணே, இந்த வசதியான வீட்டு சம்பந்தம், வெளிநாட்டு படிப்பு எல்லாமே என் பேருக்கு பின்னால இருக்கிற பட்டத்துக்காகத்தானே. உன்னோட உழைப்புலையும் வேர்வையிலையும் தானே நான் இந்த பட்டத்தை வாங்கினேன். உனக்கு ஒரு கஷ்டம்னா அது எனக்கும் தானே. உன் கல்யாணம் நின்று போயிருக்கிற இந்த நேரத்துல எனக்கு ஒரு கல்யாணம் அவசியமா?
பைத்தியக்காரா, இந்த பாராத்த, இந்த வீட்டுல ஒரு கல்யாணம் நின்னு போச்சு, அதே வீட்டுல இன்னொரு கல்யாணம் நடக்கணும். என்னடா மூத்தவன் இருக்கும் போது இளையவனுக்கு கல்யாணம் நடக்குதே நீங்க நினைக்கலாம். அது இப்ப முக்கியம் இல்ல. தம்பிக்கு ஒரு நல்ல இடத்துல சம்பந்தம் கிடைச்சிருக்கு. அவனோட கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தி இந்த ஊரோட வாயை அடைக்கணும். எனக்காக இந்த கல்யாணம் நின்னு போச்சுன்னா அண்ணன் உழைப்புல படிச்சு தம்பி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கான்னு பேசுற அந்த ஊர் வாயி அதே அண்ணனால அவன் வாழ்க்கை கெட்டு போச்சுன்னு பேசும். அதை கேட்டுட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. அப்படி யாராவது பேசினா அதை என்னால தாங்க முடியாது. அவனுக்கு கிடைக்க போற நல்ல வாழ்க்கை என்னால ஏன் கெட்டு போகணும்?
அண்ணே.
டேய் சும்மா இரு. பாராத்தா, நீ சரின்னு சொல்லு, நான் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றேன்.
ஏதோ உன் விருப்பப்படி செய்யப்பா.